என்னாச்சுங்க? ஏன் கோவமா இருக்கியே?
இந்த மாசம் ஃபோன் பில்லு எவ்வளவு கூடியிருக்கு, என்ன காரணம்?
ஃபோன் பில் கூடியிருக்கா?
ஆமாடி, ஃபோன் பில் ரொம்ப எகிரி போய் வந்திருக்கு. நான் நம்ம சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் என் ஆஃபீஸில் உள்ள ஃபோனை தான் யூஸ் பண்றேன். அப்புறம் எப்படி கூட வருது? உண்மையை சொல்லு, நீ தானே எல்லாருக்கும் பேசுன.
இல்லைங்க, நானும் ஆஃபீஸில் வச்சு தான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுறேன்.
அப்படின்னா ஒருவேளை நம்ம மகன் பேசுறானோ அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும்?
இந்தா அவனே வந்துட்டான், அவன்கிட்டயே கேட்டுருவான்.
என்னடா ஃபோன் அதிகமா யூஸ் பண்றியோ? ஃபோன் பில்லுலாம் வர வர எகிரிக்கிட்டே இருக்கு.
டேட், மாம், நான் ஆஃபீஸ் ஃபோனை தவிர வேற எதையுமே யூஸ் பண்ணுறது கிடையாது.
உங்க அம்மாவும் இல்ல, நானும் இல்ல, நீயும் இல்லைன்னா அப்படி யார் தான் வீட்டு போனை யூஸ் பண்றா?
டேட், நம்ம வேலைக்காரி ஃபோனை சுற்றி சுற்றி வர்றதை நான் பார்த்துருக்கேன்.
மஞ்சு, என்ன நீ எங்கள் வீட்டு ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறியா?
கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே, ஓவரா தலைக்கு மேல உட்காந்து ஆடுறது.
என்ன ஓவரா திட்டுறிய? நானும் உங்களை மாதிரி தான். நான் வேலை பார்க்குற இடத்துலேருந்து என் ஃப்ரெண்டுக்கு என் சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பேசுகிறேன். என்னமோ நான் ஊரில் யாரும் செய்யாத கொலை குத்தத்தை செஞ்ச மாதிரில பேசுறியே.